எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி கேரளா டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஓடு போட்டு மேலே சீட்டு போட்டு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட Roofing பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்டேட் நிறைய போட்டுகிட்டே இருப்போம். இந்த கேரளா கேரளா மாடல் Roofing சம்மந்தப்பட்டது. நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு Roofing போட போகிறீங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறது ஈஸியாக இருக்கும். Facebook, Instagramலேயும் நம்ம பேஜ் இருக்குது. அதில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த ரூஃபிங்கோட கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை யூடியூப்பில் பார்த்து தான் காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. Because இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் நம்ம நம்மளோட வீடியோ வந்து ஃபாலோ பண்ணியிருந்தா ஃபாலோவர் தான். ஸோ நம்ம காலேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி Roofing போடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு அவருக்கு உண்டான கொட்டேஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். அக்செப்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒர்க் வந்து நமக்கு கொடுத்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஏன்னா இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஃபேப்ரிகேஷன் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் ஷீட் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க, நீங்கள் வந்து ஷீட்டை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் ஷீட்டை போட்டு அழகான முறையில் இந்த Roofing வந்து அமைச்சு கொடுத்துட்டோம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு முப்பத்தி மூணு அப்படிங்கிற சைஸில் பண்ணியிருக்கோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு லட்ச ரூபா, அரௌண்ட் ஒரு ஏழு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வந்துச்சு. ஸோ டேக்ஸோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் முப்பத்தஞ்சாயிரரூவா இதோட பில்லுங்க. இதில் யூஸ் பண்ணிக்கிற பைப்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்போலோ எம்எஸ் டியூப் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே இருக்கிற இந்த ஷீட் ஓடு மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து roofing sheet தான். இந்த ஷீட் வந்து twenty twenty five years warranty, அதாவது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி, அதாவது கலர் போகாது, துரு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷீட்டுக்கு அஃபீஷியலாக வாரண்டிக்குது. அது நம்ம kmc roofing சைட்லேருந்தே கொடுத்துட்றோம். இந்த முன்னாடி வெள்ளை கலர் டிசைன் தெரியுது இல்லையா, வளைய வளையமாக, அது வந்து பார்த்தீங்கன்னா தாம்சன் பிராண்ட் கம்பெனியோட ஒரு மரத்தூளில் செய்யப்பட்ட ஃபைபர் மெட்டீரியல், அதாவது தூமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். எயிட் எம்எம் திக்னஸில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மேலேருந்து வர தண்ணி, அதாவது அந்த ஷீட்டில் பட்டு மேலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகுது இல்லையா, அந்த தண்ணிக்கான வாட்டர் கட்டர் அதை கலெக்ட் பண்ணி வாட்டர் கட்டர் வந்து கொடுத்துருக்கோம் எண்டிங்கில். ஸோ அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஏன் இவ்வளோ ஸ்க்ரூ பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஸ்க்ரூ பண்ணி ஸ்டிச்சஸ் பண்ணால் தான் எந்த காற்று வந்தாலும் தாங்கும், அவுட்புட் அதாவது ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், சீட்டு தூக்கிட்டு தெரியாது பார்க்க. அப்படியே ஒரிஜினல் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடு மாதிரியே லைவாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து அவ்வளோ ஸ்க்ரூ போடுறது தான். உள்ளே யூஸ் பண்ணிக்கிற இந்த ஓடு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கே ஓடுங்க, மாலூரில் எடுக்கிறோம், கர்நாடகா ஓடு. இன்ஃபேக்ட் நிறைய கம்பெனி அங்கே இருக்குது. இந்த கம்பெனி ஓடு கொஞ்சம் நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுது. ஏன்னா உடையறதில்ல. இப்போ இவ்வளோ ஹைட் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஹைட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி இருக்கும், இருபது இருபத்தஞ்சு அடி இருக்கும் கம்பல்சரி. இப்போ இவ்வளோ ஹைட்லேருந்து ஓடு வந்து லோடு, அதாவது டென்ஷன் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே சீட்டு விண்டு ஃபோர்ஸ் வந்து உள்ள வரும்போது அந்த ஓடு பிரேக் ஆகி கீழே விழாமல் இருக்கணும். ரோ ஏன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து காலேஜ் பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கே போட்டாலும் அப்படி தானே, குழந்தைங்க இருப்பாங்க, கார் பார்க்கிங்கில் கார் இருக்கும். ஸோ வந்து நல்ல உடையாத ஸ்ட்ராங்கான ஓடை போட வேண்டியது நம்ம கடமை இல்லையா. ஸோ அதனால் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஓடை யூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி Roofing உங்களுக்கும் போடலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கு இந்த மாதிரி Roofing வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. இதில் உங்கள் சைட்லேருந்து சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் மட்டும் நீங்கள் பண்ணிக்கணும், நாங்கள் பண்ண மாட்டோம். ஒரு வேளை பண்ண சொன்னீங்கன்னா எங்கள் ஸ்கோப்பில் நாங்கள் எடுத்துக்குவோம். அதுக்கான பில் வந்து தனியாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ம இதில் யூஸ் பண்ணிக்கிற இப்போ நம்ம இந்த மாதிரி Roofing மட்டுமே பண்ணுறது இல்லைங்க, நிறைய கைண்ட் ஆஃப் Roofing வந்து பண்ணுறோம். இப்போ இதில் வந்து ஓடு போட்டு போட்டிருக்கோம் இல்லையா, ஓடு இல்லாமல் வெறும் ஷீட்டு மட்டுமே போடலாம். இல்லை இந்த மாதிரி ஓடு போட்டும் போடலாம். இதுலேயே ஃபால் சீலிங் டைப்பும் பண்ணலாம். மேலே ஓடு கீழே ஓடு டபுள் ஓடு மெத்தடும் பண்ணலாம். செராமிக் ஓடும் போடுறோம். எல்லா டைப் ஆஃப் ட்ரெடிஷ்னல் Roofing எல்லாமே கம்ப்ளீட்டாக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணித்தரோம். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் ஓகே பண்ணிக்கலாம். இதோட காஸ்டிங் ஏன் ஹையாக இருக்குது அப்படின்னா இதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியலும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எடுத்துக்கூடிய டைம், அதாவது இதில் லே பண்ணக்கூடிய டைம் வந்து ரொம்ப லேட் ஆகுது. இன்றைக்கி வந்து லேபர்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஆளுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் தரேன் ஒரு நாளைக்கு நான். அதனால் அந்தளவுக்கு வேலையை செய்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகிறதுனால இந்த ரூஃபிங்கோட காஸ்ட் அதிகமாகுது. நான் ஒரே ஒரு விஷயம் தான் எல்லா வீடியோலும் தொடர்ந்து சொல்கிறேன், காஸ்ட்டு முக்கியம். எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக kmc roofing கால் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக போட்டு கொடுங்க. பத்து ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது, நல்ல Roofing கார்ட்டை கொடுத்து எந்த தொல்லை இல்லாமல் நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மேலே இருக்கிற ஸ்க்ரீன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.